பகுத்தறிவு பேரவையிலே பகுத்தறிவு பயின்ற இளைஞனாக இன்றைக்கு பெரம்பலூர் மாவட்டத்திலே பிறந்து நீலகிரி தொகுதியினுடைய பிள்ளையாக, செல்ல பிள்ளையாக நின்று கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ராஜா அவர்களுக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகம் வாக்கு சேகரித்து இன்றைக்கு தன்னுடைய கொள்கை பிரச்சாரத்தை டெல்லியை ஆட்டுகின்ற அளவிலே தன்னுடைய தோழர் தன்னுடைய பிரச்சாரத்தை இங்கே முன்வைத்திருக்கிறார்கள். இந்த பயணம் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லுகிறேன். தந்தை பெரியாரினுடைய சீடன் ராஜா என்பதை டெல்லியிலே பாட்டியாலா நீதிமன்றத்திலேயே நிரூபித்தவர். 1,75,000 கோடி நட்டத்தை கொள்ளையடித்து விட்டார் ராஜா என்று வழக்கு தொடுத்த நேரத்தில் அந்த வழக்கை வாதாடிய அந்த ஆளக்கூடிய அரசை சார்ந்த வழக்கறிஞர் சொன்னார், இந்த வழக்கில் என்னால் முடிந்தவரை நான் வாதாடி விட்டேன், இனி இந்த வழக்கை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த நீதிபதி சொல்லுகிறார். அந்த நேரத்தில் உடனே ராஜா அவர்கள் அந்த வழக்கை தானாகவே நடத்துகிறார். நடத்துகின்ற போது அந்த வழக்கறிஞர் சொல்லி அமர்ந்த உடனேயே ராஜா அவர்கள் எழுகிறார்கள். எழுந்து அவர் சொல்லுகிறார், இல்லை, அவர் வேண்டுமானால் அப்படி சொல்லலாம், நான் எந்த கடவுளையும் நம்பி இந்த வழக்கை நடத்தவில்லை, என்னை நான் நம்புகிறேன், நான் இந்த வழக்கு மீது நிச்சயமாக என்னுடைய வாதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது, எந்த கடவுளும் என்னை காப்பாற்ற தேவையில்லை, இதிலே இது பொய் வழக்கு என்பதை நான் நிரூபித்து காட்டுவேன் என்பதை நீதிமன்றத்திலே அதை சொன்னார். அதை போல அந்த நீதிபதியும் கடைசியாக தீர்ப்பு சொல்லுகின்ற போது ராஜா அவர்கள் சொல்லி வைத்த கேட்ட வாதங்களுக்கு, கேள்விகளுக்கு எந்த அரசு, இந்த அரசால் பதில் சொல்ல முடியவில்லை, எந்த அதிகாரிகளாலும் பதில் சொல்ல முடியவில்லை. எனவே ராஜா அவர்கள் கண்டிப்பாக இதிலே ஊழல் செய்யவில்லை, மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார். லட்சக்கணக்கான ஒரு சில முதலாளிகள் மட்டுமே பயன்படுத்திக் கொண்டிருந்த அந்த தொலைபேசியை சாதாரண மக்களும் பயன்படுத்துவதற்கு இன்றைக்கு வழங்கி இருக்கிறார். எனவே ராஜாவை பாராட்டுகிறேன் என்று நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது என்று சொன்னால் அந்த அளவிற்கு தன்னுடைய வாத திறமையை தந்தை பெரியாரின் சீடனாக இருந்து, தனி ஒரு மனிதனாக இருந்து, எந்த வழக்கறிஞரும் இல்லாமல் தானே நேரடியாக வாதாடி வெற்றி பெற்றவர் ராஜா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பகுத்தறிவு சித்தாந்தவாதிக்கு, பகுத்தறிவு சிந்தனையாளருக்கு இன்றைக்கு நீங்கள் வாக்கு கேட்டிருக்கிறீர்கள். அந்த அடிப்படையிலே தந்தை பெரியார் திராவிடர் கழகத்திற்கு நாங்கள் இந்த நேரத்தில் பெரம்பலூர் மாவட்ட கழகத்தின் சார்பிலேயும் அதே போல அரியலூர் மாவட்ட கழகத்தின் சார்பிலேயும் நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஒரு 24 மணி நேரம் தான் இருக்கிறது. கண் துஞ்சார் பசி நோக்கார் என்பார்களே, அதை போல தொடர்ந்து உங்களுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருப்ப இருங்கள். ஏன் என்று சொன்னால் பிஜேபி காரன் எந்த வழியிலே வேண்டுமானால் நுழைந்து கொண்டிருப்பான். இன்றைக்கு கோவை மாவட்டத்திலே அந்த கட்சியுடைய தலைவன் ஒருவன் நின்று கொண்டிருக்கிறான், ஒரு அண்ணாமலை என்று சொல்லக்கூடிய ஒரு பேடி ஒருவன் நின்று கொண்டிருக்கிறான். ஓட்டுக்கு 1000 ரூபாய் இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட நுழைதல் இங்கே நுழையும். அதையெல்லாம் தடுக்கக்கூடிய இளைஞர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என கேட்டு அமைச்சர் ராஜா அவர்கள் பல லட்சம் வாக்குகளிலே இந்த தொகுதிகளிலே வெற்றி பெறுகிறார்கள். ராஜா மட்டுமல்ல, தமிழ்நாடே இன்றைக்கு 40ம் நமதே என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அந்த வெற்றிக்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருப்போம் என கூறி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய தந்தை பெரியார் திராவிட கழகத்திற்கு நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.